வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
நாம் இப்போ பார்க்க வந்த இடத்துக்கு இந்த தார் ரோடுங்க. தார் ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கம்பெனிங்க, Line வீடு அப்படின்னு சுற்றியும் இருக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு 500 மீட்டர்லேயே இருக்குதுங்க. ரைட் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா பூரா Line வீடுங்க, அப்பார்ட்மெண்ட் அப்படின்னுங்க ஃபுல்லாகவே இருக்குதுங்க. கரெக்டாக தார் ரோட் பேஸ்லேயே வந்துங்க 30 சென்ட்டுங்க. 30 சென்ட்டு முழுசாக தான் கொடுப்பாங்க, பிரித்து தர மாட்டாங்க. ரைட் சைடில் ஒரு கேட் போட்டிருக்குது பாருங்கள், அதை வந்து கேட்டுங்க. கரெக்டாக அந்த கம்பி வேலியிலேருந்து ஆரம்பிக்குதுங்க. இந்த தார் ரோட் ஃபேஸ்லேயே வடக்கு பார்த்த மாதிரிங்க. தார் ரோட் ஃபேஸில் பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 70 அடி வருங்க தார் ரோடு பேஸு. நீள்வாக்கில் பார்த்துட்டிங்கன்னா சுமார் வந்து ஒரு 180 190 அடி வருங்க. இது ஃபுல்லாகவே வந்துடுது பாருங்கள். நல்லா ஸ்கொயரான பூமிங்க இது. நல்லா சவுனான பூமி, நல்லா மேடான பூமிங்க. வாங்கினா வந்து Line வீடு கட்டுறதுக்குங்க, கம்பெனி கட்டுறதுக்கு, ஃபேக்ட்ரி கட்டுறதுக்கு ஏற்ற இடங்குது. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கம்பெனி இருக்குதுங்க. வேலைக்கும் ஆளுகள் பக்கத்தில் உடனே கிடைக்கும். Line வீடு கட்டினாலுமுங்க 30 சென்ட்லிங்க குறைஞ்சபட்சம் ஒரு 50லேருந்து 60 Line வீடு கட்டலாங்க. இது ஃபுல்லாகவே வந்துடுதுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் தெற்குங்க, காங்கயம் ரோடு, சிட்கோங்க. சிட்கோங்கிறது முதலிவாளை சிட்கோங்க. சிட்கோ மெயின் கேட்லேருந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு 500 மீட்டர்லேயே இது அமைஞ்சிருக்குது. லெஃப்ட் சைடில் தெரியுது பாருங்கள், இது ஃபுல்லாகவே வந்துடுதுங்க. இந்த பூமி நல்ல செம்மண் பூமிங்க. ஃபேக்ட்ரி கட்டுறதுக்கு ஏற்ற இடங்க.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.